அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஜும்மா சிந்தனைகளுக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்கிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபி கிதாபில்லா யௌம ஹலக்க சமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பாத்தும் ஹுரூமுன். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய பதிவு புத்தகத்தில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை ஆகும். இது சூரா தௌபாவுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் போது சொல்கிறான், வானங்களையும் பூமியையும் படைச்ச நாளிலேயே அல்லாஹ் தன்னுடைய புத்தகத்தில், அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூலுடைய ஏட்டில் பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னெண்டு நாட்களில் மாதங்களில் நான்கு மாதங்கள் புனிதமான மாதம் அப்படின்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குறிப்பிட்டு சொல்கிறான். அந்த நான்கு மாதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம் தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள். ஒரு வருடத்துடைய கடைசி இரண்டு மாதமும் அடுத்த வருடத்துடைய ஆரம்பமும் துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், இது மூணும் அப்படியே தொடர்ந்து வரும். நாலாவதாக எது புனித மாதம் அப்படின்னா ஒரு வருடத்துடைய ஏழாவது மாதமான ரஜபுடைய மாதம். அந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நம்ம எல்லாரும் இப்போ இருந்துகிட்ருக்கோம். இந்த மாதத்தை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் புனித மாதங்களில் ஒன்றா குறிப்பிட்டு சொல்கிறான். இந்த குரான் வசனங்களில் இந்த மாதங்களுடைய பெயர் குறிப்பிடப்படாட்டியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நான்கு மாதங்கள் எது அப்படிங்கிறத தன்னுடைய நபி மொழியில் தெரிவுபடுத்தியிருக்காங்க. அப்போது நம்ம எல்லாம் இந்த நான்கு புனித மாதங்களில் ஒன்றான ரஜபுடைய மாதத்தில் இருக்கோம். இது புனித மாதம் அப்படின்னா இதில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு இருக்கலாம். அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், இவை நான்கும் புனித மாதங்கள், இதில் நீங்கள் போர் செய்யாதீங்க, உங்களுக்கு நீங்களே அநீதம் செஞ்சுக்காதீங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். அப்போ இந்த நான்கு மாதங்களில் போர் செய்யக்கூடாது அப்படின்னா நம்மளாக இனிஷியேட் பண்ணி ஒரு போரை ஆரம்பிக்கக்கூடாது. அதே நேரம் எதிரிகள் வந்து நம்ம மேலே போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்காக நம்ம தற்காப்புக்காக பதில் தாக்குதலும் பதிலாக அந்த போரில் நம்ம பங்கெடுத்துக்கிறதும் கூடும். அப்போது இந்த புனித மாதங்கள்னால் அதில் நம்ம போர் செய்யக்கூடாது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்களா, உங்களுக்கு நீங்களே அநீதம் செஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறான். நம்மளுக்கு நாமளே அநீதம் எப்படி செஞ்சுக்க முடியும்? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் தான் நமக்கு நாமளே செஞ்சுக்கிற அநீதம். நம்ம தொழுகையை தாமதப்படுத்துறது, நம்மளுடைய சதக்காக்களும் ஜக்காத்துக்களையும் நம்ம கொடுக்காம இருக்கிறது, நல்ல வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறது, புறம் பேசுறது, தீமையான செய்திகளை பரப்புறது, இப்படி ஒவ்வொரு பாவமும் இது எல்லாமே நமக்கு நாமளே செய்கின்ற அநீதம். அல்லாஹ் புனித மாதம்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு நீங்களே அநீதம் செஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ நம்மளும் புனித மாதத்தில் இருக்கோம். அப்போ இந்த மாதத்தில் நம்ம நம்மளுடைய தீமைகளை குறைச்சிக்கணும், தீமைகள் செய்யாமல் இருக்கணும். இப்போ அதுக்காக மித்த மாதங்களில் செய்யலாமா அப்படின்னா எல்லா மாதங்கள்லையுமே அல்லாஹ் தடுத்த விஷயங்கள்லேருந்து நம்ம தவிர்ந்து தான் இருக்கணும். அந்த மாதங்களில் நமக்கு அந்த பாவத்துக்காக கிடைக்கின்ற கூலியுடைய தாக்கத்தை விட அல்லாஹ் புனித மாதங்கள்னு சொன்ன இந்த மாதங்களில் நம்ம செய்யும்போது அந்த பாவத்திற்கான கூலி நமக்கு இன்னும் அதிகமாகவும் அதோட வெயிட் வந்து இன்னும் கனமாகவும் இருக்கும். இதை தவிர இந்த ரஜபுடைய மாதத்துக்கு வேறு என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குது அப்படின்னா வேறு எந்த சிறப்புகளுமே இருக்காது. இந்த ரஜபுடைய மாதத்தை பற்றி நம்மள பலருக்கு தவறான புரிதல்கள் தான் இருக்குது. இந்த ரஜபுடைய மாதத்தில் ஒரு நாள் நோன்பு வைத்தா ஆயிரம் நாட்கள் நோன்பு வச்சதுக்கு சமம், ஏழு நாள் நோன்பு வச்சா நரகத்துடைய கதவு அவங்களுக்கு ஒரே அடியாக மூடப்படும், பதினஞ்சு நாள் நோன்பு வச்சா அல்லாஹ் அவங்களுடைய எல்லா தீமைகளையும் நன்மையாக மாத்துறான் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய எல்லா நபிமொழிகளுமே ஆதாரமற்றவை. இப்போ இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைங்கன்னு சொல்கிறதும், இந்த ரஜப் மாதத்துடைய இருபத்தி ஏழாவது நாள் அன்னைக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஹ்ராஜ் பயணம் போனாங்க அப்படின்னு சொல்லி வர்ற எல்லா நபிமொழிகளுமே ஆதாரமற்றவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஹ்ராஜ் பயணம் போனாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அது எந்த நாள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிக்கலை, அது அவங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அவங்களுடைய வரலாறுல பார்க்க முடியும். அப்போது இதுதான் மெஹ்ராஜ் இரவு நடந்த மாதம் அப்படிங்கிறது ஆதாரமற்ற நபிமொழிகளை வச்சு சொல்லப்படக்கூடிய செய்தி. அப்போ இந்த மாதத்தில் நம்ம தொழுகிற ஸ்பெஷலான தொழுகைகளோ இல்லை இந்த மாதத்துக்குன்னு வைக்கிற ஸ்பெஷலான நோன்புகளோ இது எல்லாமே மார்க்கத்தில் நம்ம ஏற்படுத்தக்கூடிய பிதத். பிதத் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத செஞ்சு காட்டாத ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுதான் பிதத். இப்போ அந்த செயலை நம்ம செய்யும்போது நம்மளை பித்அத்வாதிகள் அப்படின்னு இஸ்லாம் நம்மளை அடையாளப்படுத்துது. அப்போது எங்கே ரசூலுல்லாஹ் ரஜப் மாதத்துக்குன்னு பிரத்யேக நோன்புகளையும் ரஜப் மாதத்துக்குன்னு பிரத்யேக தொழுகைகளையும் மிஹ்ராஜ் பயணம் போயிட்டு வந்த இரவை செலிப்ரேட் பண்ணதாகவும் எங்கேயுமே நம்மளை ஆதாரத்தை பார்க்க முடியாது. இப்போ ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதால நாளைக்கு மறுமையில் ரசூலுல்லாஹ்வுடைய நீர் தடாகத்திலிருந்து ஹவுதுல் கௌசர்லேருந்து நீர் குடிக்க முடியாத துர்பாக்கியசாலிகளாக நம்ம மாறிடுவோம். மறுமை நாளுடைய நிகழ்வுகளில் ஒன்று இது. ரசூல்லா தன்னுடைய உம்மத்துக்காக அல்லாஹ் தனக்காக வழங்கிய அந்த நீர் தடாகத்துக்கிட்ட காத்துக்கிட்டு இருப்பாங்க. மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் நீரே இல்லாத, நிழலே இல்லாத, ரொம்ப தாகத்தையும் ரொம்ப ஒரு வறட்சியையும் உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளில் ரசூல்லா தன்னுடைய உம்மத்துக்கு நீர் கொடுக்கறதுக்காக ஒரு தடாகத்துக்கிட்ட காத்துட்ருப்பாங்க. அப்போது ஒவ்வொருத்தராக அந்த வரு வரிசையில் நின்று ரசூல்லா கிட்ட நீர் வாங்கி அருந்தி குடிப்பாங்க. இப்போ அப்படி ஒரு சிலர் வரிசையில் இருக்கும்போது மலக்குமார்கள் அவங்கள அந்த வரிசையிலிருந்து இழுத்து வெளியில் வீசுவாங்க. அப்போ ரசூல்லா கேட்பாங்களா, இவங்க என்னுடைய உம்மத்து தானே, இவங்களை ஏன் இந்த வரிசையிலேருந்து நீங்கள் அகற்றுறீங்க அப்படின்னு. அப்போ மலக்குமார்கள் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், இவங்க நீங்கள் போனதுக்கப்புறமா, நீங்கள் உங்களுடைய மறைவுக்கு பின்னாடி நீங்கள் சொல்லாததையும் நீங்கள் செய்து காட்டாததையும் மார்க்கமாக பின்பற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் சொல்லுவாங்க. அப்போது ரசூல்லா சொல்லித்தராத ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நாளைக்கு மறுமையில் ரசுல்லாவை ஹவுலுல் கௌசர் கிட்ட வச்சு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் சந்திக்க முடியாத மக்களாக மாறிடுவோம். அப்போது ரஜபுடைய மாதத்துக்குன்னு சொல்லக்கூடிய எந்த பிரத்யேகமான அமல்களுக்கும் நோன்புகளுக்கும் ஆதாரமே இல்லாத போது அதை நம்ம பின்பற்றுவது ரொம்ப தவறான விஷயம். அப்போது இது புனித மாதம் அப்படின்னா நபிசுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் இந்த மாதத்தில் என்ன செஞ்சாங்க, வேற என்ன நம்ம செய்யலாம்? புனித மாதம்னா நமக்கு நன்மைகளை அதிகமாக பெற்றுத்தரும். இப்போ எல்லா மாதங்கள்லையும் செய்கிறது போல் இந்த மாதத்துலையும் நம்ம அதிகமான அமல்கள் செய்யணும். நம்மளுடைய தீமைகள்லேருந்து நம்ம ஒதுங்கி இருக்கணும். இந்த மாதத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரமலானுக்கு இரண்டு மாதங்களுக்கு முந்தியுள்ள மாதம். இப்போ ரஜப், அடுத்து ஷாபான், ஷாபானுக்கு அப்புறம் ரமலான் வந்துடும். அப்போ இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. சஹாபாக்கள் இந்த மாதத்தை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா விதை விதைக்கக்கூடிய மாதமாக பார்த்தாங்களாம். அறிஞர்கள் சொல்கிறாங்க, ரஜப் அப்படிங்கிற மாதம் விதை விதைக்கும் மாதம். இதை தொடர்ந்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் தண்ணீர் ஊற்றி அதை வளர்க்கக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் வளர்த்த செடிகள்லேருந்து காய்களையும் கனிகளையும் அதனுடைய பயன்களையும் அறுவடை செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லி இமாம்களும் அறிஞர்களும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா புதுசாக ஒரு பழக்கத்தை நம்ம ரமலானில் கொண்டு வந்துட முடியுமா? புதுசாக நான் குர்ஆன் ஓதணும், ரமலான் வந்த உடனே தான் நம்ம எல்லா அமல்களும் அந்த மாதத்தில் செய்யணும்னு விருப்பப்படுவோம். அந்த விருப்பம் இல்லாத யாராவது நம்மள இருக்க முடியுமா? ஏன்னா நரக வாசல் மூடப்பட்டிருக்கு, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கு, ஷைத்தான் விலங்கிடப்படுறான் அப்படின்னா அந்த மாதத்தில் நம்ம எவ்வளோ நல்ல அமல்கள் செய்கிறதுக்கு ஆர்வப்படுவோம். ஆனால் பாருங்கள், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ரெண்டு வாரத்தில் நம்மக்கிட்ட ஒரு சின்ன சோர்வு வந்துடும். ஏன்?
நமக்கு ப்ராக்டிஸே இல்லாத ஒரு விஷயத்த அந்த மாதத்தில் நம்ம புதுசாக செய்ய ஆரம்பிக்கும்போது அந்த சோர்வும் அந்த பலகீனமும் நமக்கு ஏற்படுது. நம்ம ரமலானில் செய்ய நினைக்கிற ஒவ்வொரு நல்ல அமல்களுக்கான பயிற்சியாக ரஜபுடைய மாதத்தை எடுத்துக்கலாம். ரமலானை பொறுத்த வரைக்கும் பல அருள்கள் நிறைந்த மாதம். அல்லாஹ் அந்த மாதத்தில் தன்னுடைய அடியார் ஒவ்வொருவருக்கும் அவங்க கேட்குற அருள்களை வாரி வழங்குறவனாக இருக்கான். அப்போ அந்த மாதத்துடைய அருளை முழுமையாக நம்ம பயன்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு திட்டமிடுதல் வேணும் தானே. உலக வாழ்க்கையிலேயே நம்ம எவ்வளோ பிளானிங் வச்சுருக்கோம், இன்றைக்கி இது செய்யணும், பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் இப்படி இருக்கணும், இப்போ இதுக்கே இவ்வளோ திட்டமிடுதல் பண்ணுறோமே. அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் ஒரு மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்னா அதுக்காக முன்னாடியே நம்ம தயாரிப்போடு இருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும்ல. இப்போ அந்த தயாரிப்பை நம்ம துவங்குறதா இருந்தால் ரஜபுடைய மாதம் அதுக்கு சரியான மாதமாக இருக்கும். நான் ரமலானில் தஹஜத்தை விடாமல் தொழுகணும்னு நினைக்கிறேன், அது என்னுடைய வாழ்நாள் பயிற்சியாக நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், குர்ஆனோட நான் தொடர்போடு இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய எல்லா வேலைகளையும் நான் சரியாக செஞ்சிடணும், அது போக என்னுடைய இபாதத்தையும் நான் சரியாக செஞ்சிடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இப்படிப்பட்ட மக்கள் தன்னுடைய பயிற்சியை எப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம்னா ரஜப்லேயே ஆரம்பிச்சிடலாம். ரஜப்லே நம்ம ரமலானில் செய்ய நினைக்கிற ஒவ்வொரு நல்ல அமல்களையும் பழக்கப்படுத்தலாம். இப்போ ஷாபான் மாதம் வரும்போது அது இன்னும் நமக்கு நல்ல பழக்கமாயிரும். இப்போ ரமலான் மாதத்தில் வரும்போது அது நம்மளுக்கு எந்த உடல் சோர்வும் மனசோர்வும் எந்த டி டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் அந்த மாதத்தை முழுமையாக நம்ம இபாதத்துகளுக்காக பயன்படுத்திக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த ரஜபுடைய மாதம் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் நினைவோடு இருக்கணும். என்ன அப்படின்னா, ரமலானில் நம்ம விட்ட நோன்புகளை சரி இது வரைக்கும் நம்ம வைக்கலை அப்படின்னா இந்த ரஜப் ஷாபான் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்ம வச்சு முடிக்கிறவங்களா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சூரா பக்கராவுடைய நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறான், ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல் குரான் இறக்கியருள பெற்றது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் நோன்பு நோற்க வேண்டும். எனினும் எவர் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருக்கின்றாரோ அவர் அக்குறிப்பிட்ட நாட்களின் நோன்பை பின்வரும் நாட்களில் நோற்க வேண்டும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய கட்டளை. இப்போ ரமலானுடைய மாதத்தில் நம்ம ஏதாவது நோன்பை தவற விட்டுருந்தோம், பெண்களுடைய மாதவிடாய் காலத்தாலேயோ இல்லை ஏதாவது உடல் நோயாலேயோ இல்லை ஒரு அவசர பயணம், அப்போ நம்மளால் நோன்பு வைக்க முடியல, தவிர்க்க முடியாத ஒரு சூழல், உடல் ரொம்ப பலகீனம், அந்த மாதிரி ஏதாவது காரணத்தில் நம்ம நோன்பை தவற விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த நோன்பை அப்படியே விட்டுறக்கூடாது. ரமலான் தான் முடிஞ்சிருச்சுல, அப்போ வைக்காட்டி என்ன, அவ்வளோதான், இன்னும் அடுத்த ஒரு ரமலான் வைக்கும்போது நான் அடுத்த நோன்பை வச்சுக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக இல்லாமல் தவற விட்ட நோன்புகளை எடுத்து வைக்கணும். இது அல்லாஹுடைய கட்டளை. ரமலானுடைய நோன்புகளுக்கு அல்லாஹ் நோன்புக்கு அவன் கூலி கொடுக்குறவனாக இருக்கான். மீதி எல்லா அமல்களுடைய கூலியும் அல்லாஹ் அதனுடைய நன்மையை சொல்லி நமக்கு ஆர்வம் ஊட்டுறான். இந்த நோன்புடைய கூலியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அதை பர்சனலைஸாக அல்லாஹ் வச்சுருக்கான், அது பர்சனலாக வச்சுருக்கான். அது அந்த நோன்பாளியை நான் சந்திக்கும் போது எனக்காக தாகித்திருந்து சாப்பிடாம இருந்து அவருடைய எல்லா இச்சைகளையும் கட்டுப்படுத்தி நான் தடுத்த விஷயங்கள்லேருந்து தடுத்து ஹலாலான ஒரு சில விஷயங்கள்லேருந்து கூட தவிர்ந்து அந்த மாதத்தில் நோன்பு நோக்கிற என்னுடைய அடியானை நான் சந்திக்கும் போது அவனுக்கு கூலி தரேன்னு சொல்கிறான். அப்போ அல்லாஹுவை நம்ம சந்தித்து அல்லாஹ் நமக்காக பிரத்யேகமாக தயார் பண்ணி வச்சிருக்க அந்த கூலியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த ரமலானுடைய இந்த நோன்பு. இப்போ இந்த நோன்புகளில் ஏதாவது நம்ம தவற விட்டுருந்தோம் அப்படின்னா அதை எடுத்து நம்ம வைக்கணும். பின்வரும் நாட்களில் வைக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறானே, அந்த பின்வரும் நாட்களுக்கு அறிஞர்கள் கொடுக்குற அளவுகோல் தான் அடுத்த ரமலானுடைய மாதம் வர்றதுக்கு முன்னாடி அதை வச்சிருங்க. நம்ம உடனே என்ன செய்வோம், ரமலான் முடிஞ்ச உடனே விடுபட்டு நோன்பை வைக்க மாட்டோம். அது நம்மளுக்கு இப்போ தான் நம்ம நோன்பு வச்சுருக்கோம், ஆறு நோன்பு வச்சுருக்கோம், நம்ம எல்லாரும் சோம்பலோ அலட்சியமோ பிற்படுத்திட்டே இருப்போம். பிற்படுத்திட்டே இருப்போம் அப்படின்னாலும் ரஜப் ஷாபான்லையாவது அதை நம்ம என்ன செஞ்சிடணும், வச்சு முழுமைப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போது ரஜப் மாதம் புனிதமான மாதம். அல்லாஹ் இதுக்கு நிறைய கண்ணியங்களையும் நன்மைகளையும் அவனிடத்துல வச்சுருக்கான். அந்த நன்மைகளை எதிர்பார்த்து எல்லா மாதங்கள்லையும் செய்கிறது போலவே இந்த மாதங்கள்லையும் நம்ம இபாதத் செய்வோம். அதே போல் தீமைகளை விட்டும் நம்ம தவிர்ந்திருப்போம். ரமலானுக்கான தயாரிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தை வச்சுக்குவோம். இந்த மாதத்தில் ஒரு ஷெட்யூல் நமக்கு நாமளே க்ரியேட் பண்ணிக்குவோம். ரமலானில் நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன், எதெல்லாம் நான் பழக்கப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன், இப்போ அதை இந்த மாதத்துலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வரக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பித்அத்தாக இருக்கக்கூடிய எல்லா அமல்கள்லேருந்தும் தூரமாக இருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த மாதத்துக்குன்னு உள்ள பிரத்யேகமான நோன்புகளோ தொழுகைகளோ மிஹ்ராஜ் இரவை செலிப்ரேட் பண்ணுறதோ எந்த விதமான பித்அத்துலேயும் ஈடுபடாமல் அதிலிருந்து தவிர்ந்து நாளை மறுமையில் எந்த தூதரை பின்பற்றி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமோ அந்த தூதரை சந்தித்து அவர் நமக்காக காத்துட்ருக்கக்கூடிய அந்த ஹவுதுல் கௌசருடைய நீர் தடாகத்துக்கு அருகையில் அவங்கள சந்தித்து நீர் அருந்தி நிம்மதி பெறக்கூடிய ஆன்மாக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரும் இருக்கணும் அப்படிங்கிற துவாவோட இந்த நினைவூட்டலை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.